நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெருமை வாய்ந்த வள்ளலார் சன்மார்க்க பூமியில் 106 ஏக்கர் நிலம் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே வருடந்தோறும் ஞான ஒளியை காண்பதற்காக 20லிருந்து 25 லட்சம் மக்கள் கூடுகின்ற அந்த பெருவெளியில் இன்றைக்கு தமிழக அரசு பன்னாட்டு மையம் அமைக்கப் போவதாக சொல்லி அந்த இடங்களெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்வதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை இன்றைக்கு நடைபெறுவதாக சொல்லியிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே சென்ற மாதம் தமிழின போராளி மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் மக்கள் கூடுகின்ற, வள்ளலார் பக்தர்கள் கூடுகின்ற அந்த பகுதியை பன்னாட்டு மையத்திற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, மாற்று இடத்தை தேர்வு செய்ய வேண்டும். பன்னாட்டு மையத்தை பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிறது, ஆனால் இடத்தினை மாற்றி நீங்கள் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். அதை மீறி நேற்று தமிழக அரசு இன்று காலை அடிக்கல் நாட்டுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து மருத்துவர் ஐயா அவர்கள் பக்தர்களுடைய செயல்பாட்டினை மீறி, பக்தர்களுடைய எண்ணங்களை மீறி இங்கே நிலம் கொடுத்த பார்வதிபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கருங்குழி, மேட்டுக்குப்பம் உள்ளிட்ட கிராமத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய விருப்பத்தை மீறி இது போன்ற செயலிலே தமிழக அரசு ஈடுபட்டால் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்று நேற்று மதியம் அறிக்கை கொடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு வள்ளலார் பூமியை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இன்றைக்கு அணிதிரண்டு, சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்களெல்லாம் அணிதிரண்டு இன்றைக்கு தமிழக அரசை கண்டித்தோம், அறநிலைத்துறையை கண்டித்தோம். அந்த வள்ளலார் சன்மார்க்க பூமியை பெருவெளிக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, பக்தர்கள் வருகின்ற அந்த பகுதியை பக்தர்களுக்கு கொடுக்க வேண்டும், வள்ளலாரினுடைய சொல்லுக்கிணங்க அவருடைய விருப்பத்திற்கிணங்க அந்த இடத்தினை பக்தர்களுக்காக ஒதுக்கி தர வேண்டும், இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு 1000த்திற்கும் மேற்பட்டோர் வடலூரிலே இங்கே கூடி தமிழக அரசிற்கு கண்டனம் தெரிவித்து இந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசே, நீங்கள் உடனடியாக இந்த போக்கினை மாற்றிக்கொள்ள வேண்டும். வள்ளலார் பெருவெளியில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியை, இந்த அடிக்கல் நாட்டு விழாவை உடனடியாக நீங்கள் ரத்து செய்ய வேண்டும். மாற்று இடத்தில் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த பகுதியை சார்ந்தவர்களும் சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்களும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை இந்த மாவட்டத்தில் கையில் எடுப்போம். இதை நாங்கள் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கின்றோம். பக்தர்களின் எதிர்ப்பை, பக்தர்களின் எதிர்ப்பை காட்டுகின்ற போராட்டம், காட்டுகின்ற போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, இந்து அறநிலைத்துறையே, இந்து அறநிலைத்துறையே, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? ஆக்கிரமிக்காதே, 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 ஆக்கிரமிக்காதே.
வள்ளலார் பூமியை, வள்ளலார் பூமியை, வள்ளலார் பூமியை, வள்ளலார் பூமியை ஆக்கிரமிக்காதே, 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 ஆக்கிரமிக்காதே. தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, மருத்துவர் ஐயாவின் போராட்டம், மருத்துவர் ஐயாவின் போராட்டம், தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, அறநிலைத்துறையே, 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். சன்மார்க்க பக்தர் நாங்கள், சன்மார்க்க பக்தர் நாங்கள், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஊழல் அரசே, ஊழல் அரசே, வன்மையாக கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், விடமாட்டோம். மூல பத்திரம் என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, மூல பத்திரம் என்னாச்சு? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஊழல் அரசை கண்டிக்கின்றோம், ஊழல் அரசை கண்டிக்கின்றோம். வெளியேற்றாதே, வெளியேற்றாதே, எச்சரிக்கை, எச்சரிக்கை. மக்கள் போராட்டம், மக்கள் போராட்டம், மக்கள் போராட்டம். வெடிக்கின்ற எச்சரிக்கை, வெடிக்கின்ற எச்சரிக்கை, வெடிக்கின்ற எச்சரிக்கை. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, நிறுத்திக்கொள், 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 நிறுத்திக்கொள். கடலூர் மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தில் வள்ளலாரின் வரலாற்றை, வள்ளலாரின் வரலாற்றை அழிக்க நினைக்கும் திமுக அரசே, அழிக்க நினைக்கும் திமுக அரசே, நிறுத்திக்கொள், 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 நிறுத்திக்கொள். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. மருத்துவர் ஐயாவின் எச்சரிக்கை, மருத்துவர் ஐயாவின் எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. மருத்துவர் ஐயாவின் எச்சரிக்கை, மருத்துவர் ஐயாவின் எச்சரிக்கை. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மருத்துவர் ஐயாவின் ஆணைக்கிணங்க, மருத்துவர் ஐயாவின் ஆணைக்கிணங்க, மருத்துவர் ஐயாவின் ஆணைக்கிணங்க, மருத்துவர் ஐயாவின் ஆணைக்கிணங்க. கடலூர் மாவட்ட, கடலூர் மாவட்ட, கடலூர் மாவட்ட, கடலூர் மாவட்ட பாமகவின் போராட்டம், பாமகவின் போராட்டம், பாமகவின் போராட்டம், பாமகவின் போராட்டம். இது அடையாள போராட்டம், அடையாள போராட்டம், தமிழக அரசே, தமிழக அரசே,
அடையாள போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே, நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்,
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், வள்ளலார் பெருவெளியில்,
வள்ளலார் பெருவெளியில், வள்ளலார் பெருவெளியில்
வள்ளலார் பெருவெளியில், ஆக்கிரமிக்கின்ற செயல்களை,
ஆக்கிரமிக்கின்ற செயல்களை, ஆக்கிரமிக்கின்ற செயல்களை நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
ஆக்கிரமிக்கின்ற செயல்களை, நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், எங்கள் பாட்டன் கொடுத்த இடம்,
எங்கள் பாட்டன் கொடுத்த இடம், எங்கள் பாட்டன் கொடுத்த இடம்.
எங்கள் பாட்டன் கொடுத்த இடம், 106 ஏக்கரை, 40 ஏக்கரை காணல,
106 ஏக்கரை, 40 ஏக்கரை காணல, 40 ஏக்கரை காணல.
40 ஏக்கரை காணல, அறநிலைத்துறையை சேகர் பாபு,
அறநிலைத்துறையை சேகர் பாபு,
அறநிலைத்துறையை சேகர் பாபு,
அறநிலைத்துறையை சேகர் பாபு.
எங்க போச்சு, எங்க போச்சு, 40 ஏக்கர் எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு, மாவட்ட நிர்வாகமே,
எங்க போச்சு, எங்க போச்சு? 40 ஏக்கர் எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு? மாவட்ட நிர்வாகமே, கண்டுபிடி, கண்டுபிடி.
கண்டுபிடி, கண்டுபிடி, வள்ளலார் பூமியில்,
வள்ளலார் பூமியில்
40 ஏக்கர் காணா போச்சு, கண்டுபிடி, கண்டுபிடி,
40 ஏக்கர் காணாம போச்சு. கண்டுபிடி, கண்டுபிடி.
மாவட்ட காவல்துறையே,
மாவட்ட காவல்துறை, கண்டுபிடி, கண்டுபிடி.
கண்டுபிடி, கண்டுபிடி, எச்சரிக்கை, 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 கைவிடு, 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 கைவிடு,
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. கைவிடு, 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 கைவிடு.
வள்ளலாரை கொச்சப்படுத்தும், வள்ளலாரை கொச்சைப்படுத்தும், திமுக அரசு, தமிழக அரசு, கைவிடு, கைவிடு, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
வள்ளலாரை கொச்சப்படுத்தும், வள்ளலாரை கொச்சைப்படுத்தும். திமுக அரசு, தமிழக அரசு, கைவிடு, கைவிடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாட்டாளி மக்கள் கட்சி,
பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சி, சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி.
சமூக நீதி போராளி, சன்மார்க்க போராளி,
சன்மார்க்க போராளி, சன்மார்க்க போராளி.
சன்மார்க்க போராளி, மருத்துவர் ஐயாவின் போராட்டம்,
மருத்துவர் ஐயாவின் போராட்டம், மருத்துவர் ஐயாவின் போராட்டம்.
மருத்துவர் ஐயாவின் போராட்டம், இளைஞர்களின் எழுச்சி நாயகர்,
இளைஞர்களின் எழுச்சி நாயகர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர்.
இளைஞர்களின் எழுச்சி நாயகர், வருங்கால தமிழகம், மருத்துவர் சின்னையாவின், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
வருங்கால தமிழகம். மருத்துவர் சின்னையாவின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மருத்துவர் சின்னையா வாழ்கவே,
மருத்துவர் சின்னையா வாழ்கவே, மருத்துவர் சின்னையா வாழ்கவே.
மருத்துவர் சின்னையா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
சன்மார்க்க போராட்டம்,
சன்மார்க்க போராட்டம், சன்மார்க்க போராட்டம்.
சன்மார்க்க போராட்டம், பாட்டாளிகளின் போராட்டம்,
பாட்டாளிகளின் போராட்டம்.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க
தமிழின போராளி மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி. தலைவர்கள் ஒரு நிமிஷம் பேசுவாங்க. ஒரு நிமிஷம் பேசுறதை கேட்டுக்கிட்டு அமைதியான முறையில் அடுத்த கட்ட நடவடிக்கை சொல்லுவாங்க. அதை நோக்கி நம்ம போகலாம். தயவு செய்து எல்லாம் அமைதியாக இருக்கும். தயவு செய்து கொஞ்சம் அமைதியாக இருக்கும். கொஞ்சம் அமைதியாக இருக்கும். மைக் இல்லை, மைக்கு பர்மிஷன் இல்லை. கொஞ்ச நேரம் நில்லுங்க. வெயிலாக கொஞ்சம் நில்லுங்க.
பர்மிஷன் எதுதான் கொடுப்பாங்க? வெயிலுக்கு போங்கப்பா. நாங்கள் நேருக்கு போங்க.
மாநில நிர்வாகி திரு தமிழ் வேங்கை அவர்கள் 2 நிமிடம் பேசுவார்.
பாட்டாளி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சன்மார்க்க சங்கத்தில் வடலூர் பெருவழிக்குள் எவ்விதமான அத்துமீறலையும் கூடாது என்று கடந்த 1.5 ஆண்டு காலமாக சன்மார்க்க சங்கத்தவர்கள் போர்க்கொடி உயர்த்தியிருந்த போது இதற்கு அரசியல் கட்சியிடமிருந்து எங்களுக்கு வெகுவான பாராட்டையும் வெகுவான ஆதரவையும் நல்கிய ஒரே கட்சியாக, முதன்மை கட்சியாக நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் கடந்த மாதம் இதே 17ஆம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்த அறிக்கை என்பது வள்ளலார் இன்றைக்கு இருந்து சன்மார்க்கத்தை வழிநடத்தினால் எந்த மாதிரியான அறிக்கை இருக்குமோ அதை விட ஒரு சிறப்பான அறிக்கையை, உயிரோட்டமான அறிக்கையை வள்ளல் பெருமான் அவர்கள் எங்களுக்கு வழங்கினார். ஐயா இங்கே வீர முழக்கமிட்ட ஐயா அவர்களுக்கு இந்த எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்க இந்த வரிசையில நிற்கக்கூடிய, வெயில நிற்கக்கூடிய பாட்டாளி சொந்தங்கள் அத்தனை பேருக்கு நான் நிக்க நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஒரு ஆதாரபூர்வமான உண்மையை உங்கள்கிட்ட நாங்க சொல்றோம். இந்த வடலூர் பெருவெளிக்கு இடம் கொடுத்தது அனைத்தும் நம்முடைய பாட்டாளி சொந்தங்கள். வரலாற்று ஆவணம் கிட்டத்தட்ட 39 பேர் இடம் கொடுத்திருக்கிறாங்க. 2/2/1867ஆம் ஆண்டு இடம் கொடுத்து 150 வருஷம் ஆகுது. யார் யாரெல்லாம் இடம் கொடுத்தாங்க, எவ்வளவு இடம் கொடுத்தாங்க, யார் பேரு, அவங்களுடைய ஊர் என்ன, அவங்களுடைய சாதி பட்டம் என்ன, கையெழுத்து போட்டாங்களா கை நாட்டு போட்டாங்களா, அத்தனை விவரம் இருக்குது. 80 காணி நிலம் இது பார்வதிபுரம் சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல 2/2/1867ஆம் ஆண்டு சனிக்கிழமை அன்னைக்கு இது நடந்திருக்கு. வெள்ளக்கார ஆட்சி காலத்துல சனிக்கிழமையும் பத்திரப்பதிவு நடந்திருக்குங்கிறதுக்கு சாட்சி இந்த இடம் பாட்டாளி சொந்தங்களுடைய இடம். அதனுடைய மரபு வழி தொடர்ச்சியாக இன்றைக்கு நீங்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறீர்கள்.
உங்களுடைய முப்பாட்டனாரும் முப்பாட்டிகளும் கொடுத்த இடம் தான் வள்ளலாருக்கான இடம். அந்த இடத்துக்கும் தமிழக அரசுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. உங்க வீட்டு சொத்தை மீட்க வந்தது போன்ற ஒரு உணர்ச்சி பெருக்கோடு இங்கு கூடியிருக்கிறீர்கள். சன்மார்க்க சங்கம் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. மருத்துவர் ஐயாவுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் சொல்கின்றோம். இந்த நன்றி என்பது உலகம் முழுக்க வாழ்கின்ற சன்மார்க்க சங்கங்களுடைய நன்றியாக இதை எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சன்மார்க்க நீதி காவலர் மருத்துவர் ஐயா, சன்மார்க்க நீதி காவலர் மருத்துவர் ஐயா, சன்மார்க்க நீதி காவலர் மருத்துவர் ஐயா, சன்மார்க்க நீதி காவலர் மருத்துவர் ஐயா.
இல்ல இருங்க ஐயா, ஐயா இருங்க, அவங்க சொல்லட்டும்னா போராட்டத்தை அவங்க முன்னெடுக்கும் போது நாங்க பேசக்கூடாது.
இங்க காட்டிட்டீங்க.
அங்கேயே ஆய்வு பண்றதுக்கு எந்த யாரும் சோலார் பிளான்ட் ஆரம்பித்து சன்மார்க் கம்பெனிக்கு அங்கே இலங்கை சோலார் பிளான்டை ஆரம்பிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் சபரீசன் அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். அதே போல ஐயா அவர்கள் சொன்னதை உடனடியாக விடியா அரசு, தமிழக அரசு நிறைவேற்றவில்லை என்றால் இங்கெல்லாம் கடலூர் மாவட்டத்துக்கு ஐயா சென்னை எல்லாம் வந்து போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. காவல்துறைக்கு தெரியும், இது முதல் கட்ட போராட்டம், ஆரம்ப நிலை போராட்டம், எச்சரிக்கை போராட்டம்.
வருவாய்த்துறை தூங்கிட்டு இருக்க கூடாது, அவனை போய் சல்யூட் அடிச்சுக்க கூடாது. கலெக்டர்லாம் எதுக்கு படிச்சுக்க நீ மம்முட்டி பிடிச்சி கொடுத்த கலெக்டருக்கா என்ன இடம் இது? இந்த மாவட்டத்துடைய வள்ளலாருடைய பெருமைன்னா உலகம் பூரா இருந்து வராங்க. நீ அதுல போய் நோண்டுற, என்ன நோண்டுற நீ? 100 கோடி போட்டு 30 கோடி வேலை செஞ்சு 70 கோடி 80 கோடி எங்கேயாவது குட்டிச்சார போங்க, அந்த பக்கம் போங்க, அந்த ஏரி பக்கம் போங்க, சுடுகாடு பக்கம் போங்க, இல்லை வேற எங்க என்ன பக்கம் போங்க. ஏன்டா எங்களை தொந்தரவு பண்றீங்கன்னு கேட்கறேன். இந்த பக்தர்லாம் பாவம், அவங்களாம் எறும்பு மிரிச்சாலே பாவம்னு நினைக்கிறாங்க. அவங்கள கூடாது வெயில்ல கூடாது போட்டு எங்களை இங்கே தடுத்து அவனை அங்க ஏசி ரூம் போட்டு அடிக்கல் நாட்டுறான் குழாவில். இதுக்கு ஒரு முதலமைச்சர் மம்டி பையன் மம்டி மாடு வைக்க தகுதி இல்லாதவர்களாம் இந்த நாட்டு மக்கள் முதலமைச்சர் ஆக்கிற தலையெடுத்து இன்னைக்கு நாங்க வெயில்ல போராடுறதுக்கு எங்க வீட்டு நிலத்தை கொடுத்து என்எல்சிக்கார தோத்துறான், எங்க வீட்டு நிலத்தை கொடுத்தா இந்து நிலத்தை தோத்துறான், விவசாயத்துக்கு உலக இதுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு போய் நம்ம காவல்துறையோ வருவாய்த்துறையோ மணிக்கணக்கில் 24 மணி நேரம் அங்கே போட்டு அவங்கள பாவம். இன்னைக்கு நாங்க வந்து ஒரு 1000 பேர் நிற்கிறதுக்கு 2000 பேர் கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாய் சம்பளம் இன்னைக்கு அவங்களுக்கு. அந்த சம்பளத்தெல்லாம் நம்ம வீட்டு காய்ச்சி வாங்கின அவங்கள வெயில நின்று எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. நாங்க போய் எங்கேயுமோ வள்ளலார் கொடுத்த தூக்கி போறோங்க.
பாருங்க, வாங்க.
வேணாம்.
சொல்லிட்டு தான் போறோம், இருங்க.
அப்படியா? ஏங்க அதை பழி வாங்கி போட்டீங்களா? நீங்களா பேசுறது? கொஞ்சம் போயேன் லிசனா முன்னாடி போ தள்ளு.
Helmet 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 எனக்கு ஜி ஜி ஜி. நிக்கல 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 மாட்டா. ஆ.